தமிழ்நாடு அரசாங்கத்தோட வேளாண் பட்ஜெட் மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. அதில் மானியம் மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கோடி. இதில் ஐம்பது வகையான மானிய திட்டங்கள் வந்து விவசாயிகளுக்கு வழங்கப்படுது. வேளாண் துறை, பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, அதாவது இது மாதிரி மூணு துறையில் ஐம்பது வகையான மானியங்கள் வந்து விவசாயிகளுக்கு வழங்கப்படுது. தமிழ்நாட்டில் விவசாயம் செய்கிற மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கோடி ஏக்கர். அதில் விவசாயம் சாகுபடி செய்கிறது நம்ம ஒரு லட்சம் ஏக்கர் தான். இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்த முப்பதாயிரம் கோடி மானியத்தை இந்த ஒரு லட்சம் கோடி ஏக்கர் விவசாயிகளுக்கு வந்து வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் மானியமாக அரசாங்கம் வந்து கொடுக்க முடியும். விவசாயிகள் உரிமை மீட்பு கடன் விடுதலை மாநாடை பற்றின ரெண்டாவது கோரிக்கையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரெண்டாவது கோரிக்கையாக விவசாயம் செய்கிற ஒரு விவசாயிக்கு வருஷத்துக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் அரசு மானியமாக வழங்கணும்னு சொல்லி நம்ம ரெண்டாவது கோரிக்கையாக நம்ம கேட்டிருக்கோம். தமிழ்நாடு அரசாங்கத்தோட வேளாண், பொறியியல், தோட்டக்கலை இந்த மூன்று துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வகையான மானியங்கள் வந்து விவசாயிகளுக்கு வழங்கப்படுது. இதுக்காக எத்தனாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்கிறத இப்போ பார்க்கலாம். சொட்டு நீர் மானியத்துக்காக ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு கோடி ஒதுக்கீடு, பயிர் காப்பீடுக்காக எட்நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஒதுக்கீடு, நெல் சாகுபடி பரப்பளவு அதிகரிக்க நூற்றி அறுபது கோடி ஒதுக்கீடு, மண் வளத்தை காக்க நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி, கிராமங்களில் ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணை அமைக்க இரநூத்தி அறுபத்தொம்பது கோடி, கரும்பு விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையாக இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி ஒதுக்கீடு. இது மாதிரி நிறைய திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம உதாரணமாக நெல் சாகுபடி பரப்பளவை அதிகரிக்கிறதுக்காக நூற்றி அறுபத்தேழு கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. நம்ம விளைஞ்ச நெல்லுக்கே இங்கே சரியான விலை இல்லை, எதுக்காக இப்போ பரப்பளவை நம்ம அதிகரிக்கணும்? அடுத்ததாக மண் வளத்தை காக்கிறதுக்காக நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி. சொல்லப்போனால் விவசாயிகளுக்கு இது மாதிரி திட்டங்கள் இருக்கிறதே தெரியாது. அடுத்ததாக கிராம வேளாண் பண்ணை திட்டங்கள். இப்போ இருக்கிற காய்கறிகளுக்கே பார்த்தீங்கன்னா விலை இல்லை, எதுக்காக அங்கே அரசாங்கம் அமைக்கணும்? இது மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாமே போய் விவசாயிகளை சென்றடைஞ்சதா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கேள்விக்குறி தான். அதனால தான் நாம் வந்து ஒரு ஏக்கருக்கு அரசாங்கம் வந்து வருஷத்துக்கு முப்பதாயிரம் மானியமாக விவசாயிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஒரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம பக்கத்து மாநிலமான தெலுங்கானாவில் வேளாண் பட்ஜெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் கோடி தான். அவங்க வந்து வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் விவசாயிக்கு மானியமாக கொடுக்குறாங்க. இதுவே நம்ம தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வேளாண் பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் விவசாயிகளுக்கு அந்த மானியம் போய் சென்றடைதான்னு பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறி தான். நம்ம ஏன் வருஷத்துக்கு ஒரு ஏக்கருக்கு அரசாங்கம் உழவு மானியமாக முப்பதாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, ஒரு விவசாயி இப்போ நெல் பயிர் சாகுபடி செய்கிறாரு, சில இயற்கை சீற்றத்தால் அந்த நெல் சாகுபடி வந்து சேதாரமானா அப்போ தான் விவசாயி வந்து கடனாளி ஆகிறாரு. இந்த நேரத்தில் அரசாங்கம் கொடுக்குற உழவு மானியம் முப்பதாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி ரெண்டு ஏக்கர் சாகுபடி செய்கிறாருன்னா அரசாங்கம் கொடுக்குற அந்த அறுபதாயிரத்தை வச்சு விவசாயி வந்து கடனாளி ஆகிறத வந்து தவிர்க்கலாம். விவசாயி கடனாளி ஆகாமல் தன்னை பாதுகாக்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டாவது கோரிக்கையை நம்ம முன் வச்சிருக்கோம். கடன் விடுதலை மாநாடை பற்றின தகவல்களை நாம் வந்து பதிவு செஞ்சுட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் இந்த வீடியோக்களை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் செய்கிறதன் மூலமாக நிறைய விவசாயிகளுக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கலாம். நன்றி.